வணக்கம் போல. இன்னைக்கு என்ன செய்ய போறோம் பார்த்தீங்கன்னா, அந்த நல்லி எலும்பை வச்சு நல்லி எலும்பு தோசை தாங்க இன்னைக்கு செஞ்சு சாப்பிட போறோம். அது வந்து நல்லி எலும்பு நம்ம நல்லி எலும்பு தோசை நம்ம செய்ய போறது இல்ல, நம்ம ஜோட்டு பாய் அதாவது வில்லேஜ் கிச்சன் ஃபேக்டரி டீம்ல தான் செய்ய போறாங்க. அது அவங்க செஞ்சு கொடுத்து இன்னைக்கு நல்லி எலும்பு தோசையை வேற லெவலில் சாப்பிட போறோம். இங்க பாருங்க எவ்வளோ பெரிய நல்லி எலும்பு பாருங்க. அப்பா ஒவ்வொன்றும் வந்து வெயிட் பார்த்தீங்கன்னா சரியான வெயிட்டா இருக்குங்க, தூக்க முடியல, கையை தான் வலிக்குது. இந்த நல்லி எலும்பை ரெடி பண்ணி எடுத்து அதுக்குள்ள இருக்கிற அந்த நல்லி எலும்பு மஜையை எடுத்து அப்படியே தோசையில போட்டு அப்படியே குத்தி அப்படியே ஃபுல்லா தடவி எடுத்து அந்த தோசையை சாப்பிட்டா அட்ட டேஸ்ட் பாருங்க வேற லெவல்ல இருக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா சென்னை ஃபுல்லா இது வந்து ஃபேமஸா இருக்கு, நிறைய கடையில போட்டுட்டு இருக்காங்க. அதனால சொல்லிட்டு நம்மளும் இன்னைக்கு ரெடி பண்ணி பயங்கரமா இன்னைக்கு சாப்பிட போறோம். அது மட்டும் இல்ல, வில்லேஜ் கிச்சன் ஃபேக்டரி போய் பாருங்க, நாங்க நல்லி எலும்பு தோசையை சாப்பிட்டுட்டு இருக்கோம். வாங்க.
சுப்பு தம்பி வெட்டலாமா?
என்ன வெட்டலாண்ணே, இதை வெட்டி தான் சமைக்கணுமா முதல்ல?
ஆமாப்பா.
அப்பா இன்னும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கு.
இருங்க இருங்க. எத்தனை எத்தனை சுப்பு ப்ரோ, இது வெட்டுறது தான் முக்கியமான விஷயமே.
ஆ சொல்லுங்கண்ணா.
இது வந்து என்ன பண்ணலான்னா பொறுமையாக தட்டணும், பொறுமையாக தட்டணும்.
ஆ பொறுமையாக தட்டணும்,
இல்லைனாக்கா ஏடா கூடமாக போய்டும்.
செதறிடும் உள்ள உள்ளதெல்லாம்.
ஆமாம் ஆமாம்,
அப்பா
ரவுண்ட் ரவுண்ட் ஷேப்பில் அப்படியே தட்டி
பாருங்க உள்ள ஜெல்லி மாரி ஆடுது பாருங்க. இதான் பார்த்தீங்கன்னா அந்த எலும்பு மஜ்ஜை. இதை வச்சுதான் இன்னைக்கு வந்து நம்ம வந்து தோசையில தடவி அதை வந்து சாப்பிட போறோம் இன்னைக்கு. இதை அவ்வளோதானே வெட்டியாச்சாண்ணா?
இது வெண்ண முன்ன வெட்டணும்பா. இது ஃபினிஷ்டு முன்ன இருக்குல்ல, இது இது அவ்வளோதான், இது அவ்வளோதான்.
இல்லை இதை வெட்டி முடிச்சாச்சா, இதையும் பீஸ் பண்ணுமான்னு கேட்டேன். இது அவ்வளோ
ஆ ரெடி.
இல்லைண்ணா.
சுப்பு ப்ரோ, இது பொறுமையாக தட்டணும் ப்ரோ, இல்லைனாக்கா
ஆ உள்ள உள்ள அதை பொறுமையாக.
அதனால் வந்துச்சா?
ம் போடி உள்ள பாருங்க எப்படி இருக்குன்னு.
இது பாருங்கள், அப்படியே ரவுண்ட் ஷேப்பில் வந்துருச்சா?
இருங்க இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இங்கே
ஆமாண்ணே, உள்ள பாருங்க அப்பா எப்படி இருக்கு பாருங்க.
இங்கே இங்கே இங்கே.
இப்போ எலும்பு நல்லா வெட்டியாச்சு. இப்போ நல்லி எலும்பு வந்து வேக வச்சு எடுத்துக்க போகிறோம் நம்ம. இப்போ
பொறுமை பொறுமை. நல்ல எலும்புக்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாமா?
ஆ பண்ணிடலாண்ணா. முதல்ல என்ன பண்ணுறீங்க?
பூண்டு இடிக்கலாம்ப்பா.
பூண்டாண்ணா.
ம்.
கால் எலும்பு லைட்டாக கொதி வர ஆரம்பிச்சிச்சு. இப்போ அது கூடயே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த பட்டை இதெல்லாம் நம்ம வந்து சேர்க்க போகிறோம். இப்போ மஞ்சத்தூள்,
மஞ்சள் தூள்,
நசுக்கி வச்ச மிளகு ஜீரகம், கல்லுப்பு, நறுக்கின வெங்காயத்தை சேர்த்துப்போம். அடுத்து இடித்த பூண்டு எடுத்து பச்சை மிளகா சேர்த்துப்போம். அடுத்து புதினா சேர்த்துப்போம்.
புதினா,
கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்துப்போம். இப்போ
கொஞ்சம் நேரம். ஆ,
என்னடா அது மாஸ்டர் ஒரு காலில் இருக்காங்க, அவங்கள போயிட்டு கிண்ட சொல்றீங்களே, எங்களை திட்டுவீங்க. அப்படிலாம் இல்லை, மாஸ்டர் வந்து ஆயிரம் பேருக்கு போயிட்டு பிரியாணி செய்யணும்னாலும் ஒரே காலோட நின்று அவங்க தான் எல்லாமே நின்று செய்வாங்களாமா. எந்தெந்த பொருள் போடணும் எப்படி செய்யணுங்கிறது முத கொண்டு என்ன அந்த இது அந்த பாத்திரம் இந்த பாத்திரம் எடுத்துட்டு வரதுக்கு மட்டும்தான் ஆள் வைப்பாங்களாமே தவிர கை அவங்களால அவங்க மட்டும்தான் நின்று செய்வாங்களாம் ஃபுல்லாகவே. ஏன்னா வந்து அந்த அளவுக்கு இந்த ஏரியாவில் ஃபுல் ஃபேமஸ் ஆமா ஐயா.
இறக்கி வச்சிடறோம். ஆ
சூப்பராக இருக்குல்ல, பெரிய விஷயம். இப்போ நல்லி எலும்பு பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சு சூப்பராக வெந்துருச்சு. இப்போ அதை எடுத்து தனியாக கிரேவி மாரி வச்சு அதுக்கப்புறமேட்டு தான் நம்ம வந்து தோசையில் போட்டு நம்ம வந்து சாப்பிட போகிறோம். இப்போ வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம், பட்டை வகைகள் போட்டுக்கலாம், அடுத்து வெங்காயம் போட்டுக்கலாம்.
அடுத்து இஞ்சி விழுது சேர்த்துப்போம்.
வயல் தானே.
அடுத்து பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டை நல்லா வதக்கியாச்சு. அடுத்து தக்காளி சேர்த்துப்போம். இப்போ அடுத்து வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துப்போம். அடுத்து மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். கரம் மசாலா சேர்த்துக்கலாம்.
அப்படியே வா, அந்த பக்கம் அந்த பக்கம்.
ரெடி பண்ணி வச்சிருக்க நல்லி எடுத்து அப்படியே கொட்டிப்போம்.
தம்பி சுப்பு, வேக வச்சு நெல்லி சேர்த்துக்கலாமா?
அண்ணா ஆ சேர்த்துக்கலாண்ணா.
ஆ போடுப்பா. ஓகே.
நல்லியை வேக வச்ச தண்ணியை சேர்த்துப்போம்.
ஓ சூப்பர். ஒரு அஞ்சு தோசை சொல்கிற மாதிரி தோசை கல் வாங்கிட்டு வந்துரு. அப்படியே தோசை கரண்டி வேணும். செல்லம் மாட்ட மாட்டேங்குதேன். ம் ப்ரோ வெளியே போயிடுவாங்க, ஏழு மணிக்கு தான் வருவாங்க.
அப்புறம் நல்லி பாருங்க செம்மையா ரெடி ஆயிடுச்சு. பாருங்க எப்படி இருக்குன்னு வாசி அப்படியே கம கமன்னு இருக்கு வாசனை. இப்போ என்ன செய்ய போறோம் பார்த்தீங்கன்னா, தோசை ஊற்றி அது மேலே நல்லியை மட்டும் தட்டி அப்படியே மொழுவி எடுத்து அப்படியே வேற லெவலில் சாப்பிட போறோம். இப்போ
ஓகே ஐயோ ப்ரோ ப்ரோ பயங்கர எக்ஸ்பீரியன்ஸ்.
யாரு
அமைதியாக இருக்கு, அமைதியாக இருக்குப்பா. வா. இப்போ நல்லி தோசை விடு, நல்லி இப்போ என்ன பண்ணோம்?
தட்டுன தட்டுன. ஆஹா அதான நல்லி கொட்டுதே.
ஆ அப்படியே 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 ஆ அப்படி பண்ணாது, அதுதான்.
அப்படியே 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 அது வந்து அப்படிதான் பண்ணணும்.
வேற எடு, வேற எடு, அப்படியே வச்சிடாத.
அப்படியே நல்லி அப்படியே தடவி விட வேண்டியதாங்க தோசையில.
கத்த. வாவ். ஏ ஆ ஆமாப்பா ஆமாப்பா.
பா என்ன நல்லி இப்படி வருதுண்ணே, அப்படியே தடவி விடணுமாண்ணா?
தடவிட்டு அந்த சேர்வை கொஞ்சம் இருக்குல்ல கிரேவி, அதை எடுத்து லைட்டாக அப்படியே போட்டு விடு பார்க்கலாம்.
ஆமாண்ணா.
மேலே. வாவ். ம்
நம்மளோட நல்லி தோசை செம்மையா ரெடி ஆயிடுச்சுங்க.
தட்டுப்பா. ஏ
இப்போ நம்மளோட நல்லி தோசை செம்மையா ரெடி ஆயிடுச்சுங்க. மூக்க தொலைக்குதுங்க வாசனை. அப்படியே போடும் போது அப்படியே வாசனை வேற லெவல்ல இருந்தது. இப்போ சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிடுறோம். இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க.
ம்
ம் பா
ம்
தரமான சம்பவம் ப்ரோ. போ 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 என்ன டேஸ்ட்டுங்கிறீங்க ப்ரோ.
வேற லெவல் ப்ரோ.
நல்லி எடுத்து கட்டி சாப்பிடுங்க ப்ரோ.
ஆ, அருமையான டேஸ்ட்டு ப்ரோ.
இந்த எலும்பு மஜ்ஜக்குள்ளே இருக்கிற எசன்ஸ்லாம் இறங்கியிருக்கு, சூப்பராக இருக்குது.
தொட்டு எல்லாத்துலேயும்.
வாசனை வேறு லெவலில் இருக்குது.
ப்ரோ, இந்த எலும்பு கடிக்குது எடுக்கிறீங்களா?
நல்ல
தனியா ப்ரோ, எப்படி இருக்கு?
பா, வேறு லெவலுங்க. ஏன் இது வரைக்கும் நான் இது வரைக்கும் இந்த மாதிரி சாப்பிட்டதே கிடையாது.
Thank you thank you,
வேறு லெவலாக இருக்குது.
நன்றி ப்ரோ.
ப்ரோ.
ம் சொல்லுங்க ப்ரோ.
உண்மையா நான் கூட இதுவரையும் சாப்பிடல ப்ரோ. இது வேற மாதிரி இருக்குது ப்ரோ. இது இந்த தோசையே ஒரு வித்தியாசமாக இருக்குது.
ஆமாம் ப்ரோ. ம் இன்னும் வேற அளவுக்கு ப்ரோ. Chase bro. ம்
போட்டி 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 ரெண்டு பேருக்கும்.
ஆ
அருமையாக இருக்குப்பா, வேறு லெவல். எப்படி செஞ்சாங்கன்னு தெரியல, ஆனால் இந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குது.
ம்
பாய் பாய்.
பாய் பாய்.
நல்லி தோசை செம்ம டேஸ்டா இருக்குங்க. இந்த மாதிரி உங்க வீட்டில் நல்லி தோசையை செஞ்சு சாப்பிட்டுட்டு கண்டிப்பா சொல்றேன், செம்ம டேஸ்டா இருக்கும். செஞ்சு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்க. தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்மளோட வில்லேஜ் ஃபுட் சவாரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அது மட்டும் இல்ல, நம்ம வில்லேஜ் கிச்சன் ஃபேக்டரி சேனலுக்கு போயிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நமக்கு எந்த அளவுக்கு ஆதரவு தரீங்களோ அதே அளவுக்கு அவங்களுக்கு ஆதரவு கொடுங்க. அவங்களோட வீடியோ போய் பாருங்க, ஒன்றும் தரமா இருக்கும். நல்லி தோசை இது ரொம்ப நாளா திங்க எனக்கு ஆசை. என்ன கமெண்ட்ல நீங்க ஏச, இதுதான் என் பாசை. ஏ டண்டனக்கா, ஏ ஏ டனக்குனக்கா, ஏ டண்டனக்கா, ஏ பாய் பாய், வர்றேன் வர்றேன் வர்றேன், பாய்.
பாய்.
ஏய்.